கமுதி அருகே அபிராமம் தரக்குடியில் உள்ள அருள்மிகு புஷ்பவனேஸ்வரி அம்மன் சமேத தரணீஸ்வரர் திருக்கோயில் ஆலயம்.
கோயிலுக்கு சாயந்தரம் வாழ. ஆ, மேலே போய் எடுத்துறது.
இந்த கோயிலில் இதுவரைக்கும் திருவாசகம் முற்றுவதலோ உழவாரப் பணிகளோ நம்ம அடியார்கள் மூலமாக நம்ம நடத்தணும்னு சொல்லி இங்கே உள்ள அடியார்கள் விண்ணப்பம் வச்சார்கள். ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி நம்ம களப்பணி மாதிரி வந்து பார்த்துட்டு வந்தோம். இறைவன் அருள் தரணீஸ்வரர் அருள் புரியட்டும். நம்ம உலக சிவன் அடியார் திருக்கூட்டத்தின் சார்பாக திருவாசகம் முற்றுவதும் உழவாரப் பணியும் நடக்கிறதுக்கு இறைவன் அருள் புரியட்டும், எம்பெருமான் அருள் புரியட்டும். இது கல்யாண முருகன் சன்னதி, கணபதி கோயில், அடுத்து கல்யாண முருகன் சன்னதி, எல்லாமே உள்ள சமஸ்தானத்துக்குரிய பாத்தியப்பட்ட கோயில். என்ன பராமரிப்பு இல்லாமல் அப்படியே மெயின்டெனன்ஸ் எல்லாமே இங்கே உள்ள உள்ளூர் மக்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கோயில்கள் வந்து கொஞ்சம் பாழடைஞ்சு வந்துகிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் திருப்பணி பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். சிவாய நம. வழிபாடுகள் பண்ணுறதுக்கு, பிரதோஷ வழிபாடுகள், சிவராத்திரி வழிபாடு பண்ணுறதுக்கோ வழிபாடுகளுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணணும். அடுத்து துணியெல்லாம் ரெடி பண்ணணும். வழிபாடுகளுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு மக்கள் எதுவும் வர்றது அவ்வளோ கம்மியாக இருக்குது, ஊருக்குள்ளே இருக்குது. சனீஸ்வரர் சன்னதி, கால சனீஸ்வரன் சன்னதி.